வணக்கம், முத்துநகர் மீனவன். நீ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்றைக்கி வந்து காலையில் ஒரு 10 மணிலேருந்து 12 மணி வரை பொடி தூண்டி போட்டு நம்ம வந்து மீன் பிடிச்சிட்டு இருந்தோம். ரெண்டு வட்டாக்கு வந்து நம்மளுக்கு வந்து மீன் கிடச்சிச்சு. இப்போ நம்ம வந்து மணி 12 மணி. இப்போ தூண்டியில் மாட்டுற மீனை தான் நம்ம வந்து குழம்பு வைக்க போகிறோம். என்ன மீன் மாட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து தம்பா மீன் வந்து மாட்டியிருக்கு. இது முடிச்சுட்டு நம்ம வந்து வேறு ஒரு இடத்துக்கு வந்து ஓடுவோம். அப்போ வந்து நம்ம வந்து தும்பு தூண்டியுமே வந்து போட்டோம். அதுலேயுமே வந்து ஒரு மீன் வந்துச்சு. அதை நம்ம வந்து ஐஸில் வச்சாச்சு. நம்ம பிடிச்ச மீனை உடனே நம்ம வந்து இன்றைக்கி வந்து மதிய சாப்பாடுக்கு வந்து சமையல் பண்ண போகிறோம்.
கீழே கையை நல்லா புடிச்சுக்கப்பா. செல்லுல செல்லுல தான் கவனமாக இருக்கு.
இந்த மீன் பேர் தான் வந்து தம்பா மீன். இந்த மீனை வந்து நீங்கள் அதிகமாக வந்து கடைகளில் பார்க்க முடியாது. எதனாலும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மீன்களை அதிகமாக வந்து எக்ஸ்போர்ட் தான் வந்து பண்ணுவாங்க. குழம்புக்கும் சரி பொரிக்கிறதுக்கும் சரி ரெண்டுக்குமே இந்த மீன் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மீன் கிலோ இப்போ வந்து 350 ரூபா வரை போகுது ஏலத்தில். வெயிட்டுக்கு வந்து கிட்டம் போட்டிருக்கோம். இப்போ நம்ம வேறு இடத்துக்கு போய்கிட்டு இருக்கும்போது நம்ம வந்து தும்பு துண்டி போட்டிருந்தோம். அந்த தும்பு துண்டியில் ஒரு மீன் மாட்டியிருக்கு. அது என்ன மீன் பார்த்தீங்கன்னா வந்து பரலா மீன் மாட்டியிருக்கு பாருங்கள். ரெண்டு தும்பு துண்டி இலக்கியிருந்தோம். அதான் இப்போ வந்து ஒரு இதில் கொழுகாமல் இருக்கிறதுக்கு ஒன்றை இலக்கி விட்டு ஒன்று வாங்குகிறோம்.
மதியம் குழம்பு வைக்கிற வேலையை நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ அண்ணன் வந்து மீன் வெட்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. இது வந்து செதில் வந்து ரொம்ப பொடி செதிலாக இருக்குங்க. மீன் வெட்டும்போது பாருங்கள் சதை எப்படி இருக்குன்னு பாருங்கள். பொறிக்க ரொம்ப நம்ம வந்து கவனமாக பொறிக்கணும். இல்லை அப்படின்னா வந்து ரொம்ப பஞ்சு போல இருக்கும் இந்த மீன். குழம்புமே ரொம்ப கொதிச்சுடக்கூடாது, மீன் உடஞ்சிரும். தம்பா மீன் சாப்பிட்டவங்க மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் அதோட டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத. இப்போ அங்கே குழம்பு வேலையை ஸ்டார்ட் பண்ணால ரெண்டு பேர் சேர்ந்து இப்போ மீனை வெட்டுறாங்க.
ஆமாம், வேணுமா? திருக்க திருக்க போட்டு கொஞ்சம் யார் சொல்றா? பார்த்து சதன் பாரு, பழைய நீரா. ஓசையில் வெட்டணும்னா ஓசையில் வெட்டணும். இந்த அப்படி தூக்கி போட்டு தூக்கி போட்டு.
அந்த கட்டையை எடுக்க. அதான் கட்டையை கட்டை.
மண்டாடி வந்து பக்கத்தில் உள்ள போட்டு கூட பேசிகிட்டு இருக்காங்க வயர்லெஸில். அவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 1.5 வட்டாக்கிட்ட வந்து தம்பா மீன் பிடிச்சாங்களாம். இப்போ வேறு இடத்துக்கு அவங்க வந்து தொழில் பார்க்குறாங்க. அவங்க இடத்துல வந்து தொழில் வந்து நேற்று சுமாராக தான் இருந்துச்சு. இப்போ இன்னொரு ஒரு போட் வந்து தொழில் அந்த இடத்துல நல்லா இருக்கிறதுனால நம்ம இப்போ எல்லாருமே வந்து அங்கே போய்கிட்டு இருக்கிறோம். அவங்க போட்டு கிடக்கிற இடத்துல பக்கத்தில் நம்மளுமே வந்து தூண்டி இலக்குவோம்.
துணி வெட்டி வெட்டிருக்காரு, துணி வெட்டி.
நம்மளுக்கு இதுவரை வந்து விசேஷமாக மீன்கள் வந்து பிடிக்கலை. பெரிய மீனும் சரி பொடி மீனும் சரி.
ஒரு நாள் தானே.
அலமாண்ட பேருக்குல ஒரு இழுவே
அண்ணன் இப்போ தக்காளி வெங்காயத்தை நல்லா வதக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அவங்க வந்து மசாலா பொடி புளியை ஊற்றி கொதிக்க கரெக்டாக இருக்கும். மீன் வெட்டி கழுவி முடிய கரெக்டாக வந்து மீனை போடுற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம மீனை 2 நேரம் கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்ல தண்ணியில் ஒரு நேரம் கழுவிட்டு குழம்புல போட்டுருவோம்.
கோப்பையா
மீன் துண்டை பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
போது ரொம்ப கழுவாது. ரத்தத்தோட போட்டால் தான் நீ கும்பல் நல்லா.
அதுதான் விட்டமின் சி அதிகமாக இருக்கும்.
குழம்பு நல்லா இப்போ கொதிச்சிருச்சு. இப்போ அண்ணன் வந்து மீனை போடுறாங்க. குழம்பு ஒரு 10 நிமிஷத்தில் நமக்கு ரெடி ஆயிரும்.
128 தாவு இறக்க மாட்டேங்க. ஒரு பெண்டுமே இறக்க மாட்டேங்க. பெண்டுக்கு மேலே லைட்டாக இறக்க மாட்டேங்க. 20 அதான் இன்னைக்கு பொசிஷன் சொல்கிறேன், கரெக்டாக சொல்கிறேன், இருங்க பாப்போம்.
140 ரூபா தான் வந்துச்சு. அது
கரெக்டாக சொல்கிற பாருங்க பொசிஷன். மேலே 53க்கு 697, 697, கீழே 25க்கு 580, 25க்கு 580, மேலே 53க்கு 690.
இப்போ எல்லாத்துக்குமே இந்த தட்டில் வந்து சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கிறோம். குழம்பு ரெடி ஆனோடனே வந்து குழம்பை ஊற்றி நம்ம வந்து சாப்பிட வேண்டியது தான். எல்லாத்துக்குமே பசி எடுக்க ஆரம்பிச்சிட்டு
சரி சரி, எதை போட்டு வழி விடுங்க. அதான் நேற்று உடனே மீன் ஒரு 3 மணி நேரத்தில் பிடிச்சாப்புல. 3 மணி நேரத்தில் ஒரு 500 600 கிட்ட பிடிச்சாப்புல. ஆட்டோ போட்டு வழி விடுங்க.
வேலை பம்பு வேலை வெளியே பார்க்க முடியாது.
வேலையை பிடிங்க, உள்ள போட்டு ஓடி வர்றோம். உள்ள போட்டு வர்றோம். ரெண்டு ஒரு 10 12 போயிட்டு வர்றோம். 2 நாள் 3 நாள் ஆச்சு. நாங்கள் வந்து 3 நாள்
இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் நம்ம தொழில் பார்க்குற இடத்துக்கு வந்துடுவோம். நம்ம அப்படியே சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்து நம்ம தொழில் பார்க்க ஸ்டார்ட் பண்ணிடுவோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
சரி சரி, அப்படிதான் இருக்கும். ஆமா ஆமா, நான் கல்யாணம் கூட சாமான் எடுத்து இந்த பக்கம் ஒரு 100, இந்த பக்கம் 100 ஓட்டம் பிடிக்கிற பார்க்குறேன் உன்னை. அதை பிடிக்க முடியாது, ரொம்ப சிரமப்பட்டு. அதனால இன்னைக்கு அப்படிதான் போட்டிருக்கு. பகல் இரவு ஓடுது பாப்பா. தாரா தாரா. சரி, இது எவ்வளோ இருக்கு? எவ்வளோ இருக்கு? அந்த போட்டோ எவ்வளோ இருக்கு? 3 3. போயிட்டு பரவாயில்ல. நேற்று 4 3 4 4 போகுது. தரேன் தரேன். அது என்னடா என்ன கிடையாது, சிறப்பான.